نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. صدق الله العليم. இந்த அருமையான நிகழ்வில் அல்லாஹ்வின் அருளால் ஒன்று கூடியிருக்கிற ஆண்கள், பெண்கள், மக்தப் மதரசா மாணவர்கள், கண்ணியமிக்க உலமா பெருமக்கள், சுங்கம்பள்ளி நிர்வாக பெருமக்கள் மற்றும் உண்டான எல்லோருக்கும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்கிற இஸ்லாமிய முகமனோடு எனது சில வார்த்தைகளை ஆரம்பம் செய்கிறேன். அடுத்து மாணவர்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பரிசளிப்பு நிகழ்ச்சியை துவங்கவிருக்கிற நிலையில் மிகச் சுருக்கமாக சில விஷயங்களை மிக குறிப்பாக பெற்றோர்களுக்கு அன்போடு சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். மக்தப் மதரசாவின் ஆண்டு விழா நமது சுங்கம்பள்ளியின் வெற்றிகரமான பனிரெண்டாவது ஆண்டு நிகழ்வை மிக மகிழ்ச்சியோடு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற வேளையில், பொதுவாக மக்தப் மதரசாக்கள் அது செய்கிற சாதனைகளை நிறைய பட்டியலிட்டுக் கொண்டே சொல்லலாம். குர்ஆனோடு தொடர்பை ஏற்படுத்துவது, தொழுகை உட்பட வணக்கங்களுக்கு பயிற்சி தருவது, பல்வேறு ஒழு தொழுகை உட்பட சட்டத்திட்டங்களை மாணவர்களுக்கு கற்றுத்தருவது, இன்றைக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கிற நல்லொழுக்கம் நற்குணங்களை மாணவர்களுக்கு போதிப்பது, சஹாபாக்கள் இமாம்களின் வழியில் வாழ்வியல் வழிகாட்டுவது என்று இத்துணை மிக நீண்ட பட்டியலை மாணவர்களுக்கு போதிக்கிற அற்புதமான ஒரு கலாசாலை மக்தப் மதரசாக்கள். அல்லாஹ்வின் அருளால் இன்றைக்கு உலகம் முழுக்கவே மக்தப் மதரசாக்கள் நிறைய நடந்து கொண்டிருக்கிற போது மிக விசேஷமாக நம்முடைய சுங்கம்பள்ளி மக்தப் மதரசாக்கள் ஒரு ஆறு வயது தொடங்கி பதினான்கு வயது வரை உங்கள் குழந்தைகள் மக்தப் மதரசாவில் குறித்த நேரத்திற்கு வந்து ஆசிரியர்களுக்கு கட்டுப்பட்டு நல்ல முறையில் கவனத்தோடு பாடங்களை பயின்றால் அவர்கள் சீரான மனிதனாக வாழ முடியும் என்கிறார்கள் பத்தாம் நூற்றாண்டிலே வாழ்ந்த மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர் அலி சீனா அவர்கள் ரஹமத்துல்லாஹி அலைஹி. அவிசீனா என்று பாட புத்தகங்களிலே படித்திருப்போம். இப்ப மிக அற்புதமாக சொல்லுகிறார், ஒரு ஆறு முதல் பதினான்கு வயது காரணம், மாணவர்கள் மார்க்கத்தை கற்பதில் மிக முக்கிய வயது அந்த வயது. அல்ஹம்துலில்லாஹ், நிறைய பெற்றோர்கள் மக்தபுக்கு அனுப்புறாங்க. ஆனாலும் நூறு சதவிகிதம் இலக்கை எட்டி இருக்கிறோமா என்று பார்த்தால் ஒரு பத்து சதவிகிதம் கவலைக்குரிய விஷயம். இன்னும் தொண்ணூறு சதவிகிதம் வெளியில இருக்கிறார்கள். பிறகு எப்படி இவர்கள் நிறைவான மனிதர்களாக, சீரான மனிதர்களாக உருவாக முடியும்? கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, ஆரம்ப காலத்துல பதினாலு வயது வரைக்கும் மக்தப், பதினான்கு வயதை கடந்து விட்டால் மதரசாக்கள் என்று சொல்லப்படுகிற என்னென்ன கல்விகள் போதிக்கப்பட்டது தெரியுமா? இன்னைக்கு பெற்றோர்கள், குறிப்பாக பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும், மதரசானாலே நிறைய பேருக்கு அலர்ஜி. அதுவும் அரபி மதரசாக்கள். அங்க படிச்சு என்ன பெருசா வேலை கிடைச்சிட போகுது? ஒண்ணு பள்ளியில இமாமா இருப்பாங்க, இல்ல மதரசால உஸ்தாதா இருப்பாங்க, இல்ல ஏதாவது வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போவாங்க. அப்ப வெறுமனே பொருளாதாரத்தை மட்டுமே குறிக்கோளாக கொண்டிருக்கிற, பணம் சம்பாதிப்பதை மாத்திரமே கொள்கையாக கொண்டிருக்கிற போது மதரசாக்கள் கசக்கத்தான் செய்யும். ஆனால் குழந்தையின் ஒழுக்கம், பெற்றோர்களை மதிப்பது, பெரியவர்களை மதிப்பது, யாருடன் எப்படி நாகரீகமாக பேசுவது, அவனை ஒரு சராசரி நல்ல முஸ்லீமாக மாற்ற வேண்டுமானால் பள்ளிகளோடு ஸ்கூல் காலேஜோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது மதரசாக்களை எந்த விதத்திலும் சளைத்ததல்ல கண்ணியமிக்கவர்களே. இப்ப மதரசாக்கள்ல எவ்வளவு பாடத்திட்டங்கள் இருந்தது தெரியுமா? இன்னைக்கு நம்ம மதரசான்னு சொன்னாலே குர்ஆன் ஹதீஸோட ஒதுங்கிட்டோம். ஆனால் ஆரம்பகால இஸ்லாமிய மதரசாக்கள் பதினான்கு வயது வரை மக்தப்புகள். அடுத்து மதரசாவிற்கு ஒரு மாணவர் நுழைகிற போது குர்ஆனுடைய ஆய்வு கல்வியோடு சேர்த்து அவர் என்னென்ன கல்விகளை கற்பார் தெரியுமா? ஒன்று கணிதவியல், இரண்டாவது கட்டட கணிதம். எதில் அவர் திறமை படைத்திருக்கிறாரோ அதில் நிபுணராக அவர் மாறுவார். ஒன்று கணிதவியல், கட்டடவியல், அல்லது விஞ்ஞானியாக, அல்லது பெரும் ஒரு மருத்துவராக, ஒரு வணிக அருகே அறிஞராக, ஒரு வரலாற்றுத்துறை நிபுணராக, அல்லது இலக்கியம் உளவியல் என்று ஏதேனும் ஒரு படிப்பில் பிஹெச்டி முடிக்கிற அளவிற்கு அன்றைக்கு மதரசாக்கள் உலகில் மிக பெரும் தரம் நிறைந்த இடங்களாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய கை சேதம் மதரசாக்களை குறுகிய வட்டத்துக்குள்ளே சுருக்கி விட்டோம் கண்ணியமிக்கவர்களே. ஒண்ணுமல்ல, அருகில் இருக்கிற ஒரு அண்டை மாநிலம் கேரளா. எவ்வளவு தூரம் மதரசாக்களில் எழுச்சி தெரியுமா? இப்ப கேரளாவினுடைய நிலைகளை பார்த்தால் நமக்கு தெரியும். சிபிஎஸ்இ என்று சொல்லப்படுகிற மத்திய பாடத்திட்டத்தோடு எதிர்த்து போட்டியிட்டு மாணவர்களை உயர்நிலைக்கு கொண்டு செல்கிற அளவிற்கு மதரசா மாணவர்கள் முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். சான்றாக சொல்லுவதானால் விஞ்ஞானம், அறிவியல் உட்பட ரோபோட்டிக் என்ஜினியரிங் என்று சொல்லப்படுகிற கல்விகள் எல்லாம் கூட மதரசாக்களிலே உண்டு. இரண்டு மாணவர்கள் சமீபத்துல கேரளால ரோபோட்டிக் சயின்ஸை முடித்துவிட்டு அமெரிக்காவிற்கு பணிக்கு செல்லுகிற அளவிற்கு வாய்ப்புகள்.
இன்னொரு மாணவர் ஐஏஎஸ் என்கிற ஒரு மாநிலத்தின் ஒரு இந்திய திருநாட்டில் மிக உயர்ந்த நிர்வாக பதவியிலே அமர்கிற, ஆட்சி பணியிலே அமர்கிற ஐஏஎஸ் என்கிற ஒரு பணிக்கு ஒரு மாணவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் மதரசாவுடைய மாணவர். அப்ப நாம் நினைப்பதை போல மதரசாக்கள் ஏதோ சில சூறாக்கள் சில ஹதீசுகளை சொல்லித் தருகிற இடங்கள் அல்ல. நீங்கள் தகுதி படைத்த மாணவர்களை மதரசாவிற்கு தந்தால் அவர்களின் எதிர்காலம் உலகத்தை மிஞ்சுகிற அளவிற்கு அவர்கள் திறமைகளை வெளிக்காட்டி கொண்டு வர முடியும். கண்ணியமிக்கவர்களே, மௌலானா அபுல் ஹசன் அலி நத்வி அவங்க சொல்லுவாங்க, இன்றைய சம நூற்றாண்டின் இந்த சமகாலத்தின் மிகப்பெரிய ஒரு சிந்தனைவாதி மௌலானா அலிமியான் என்று எல்லோராலும் அன்போடு அழைக்கப்படுகிற அபுல் ஹசன் அலி நத்வி சொல்லுகிறார்கள், எந்த ஊர்களில் எந்த மஹல்லாக்களில் மக்தப் மதரசாக்கள் நடைபெறவில்லையோ முர்த்தத் என்கிற இஸ்லாத்தை விட்டு வெளியே போகிற நிகழ்வுகள் அதிகரிக்கும் என்கிறார்கள். மிகச்சிறந்த சிந்தனைவாதி. இன்றைக்கு நம்ம பகுதிகளை பாக்குறோமா இல்லையா? இப்ப எவ்வளவு தூரம் ஆண்கள் பெண்கள் உட்பட ஒரு அற்ப இன்பத்துக்காகவெல்லாம் ஈமானை உதறிவிட்டு போகிற, இப்ப அற்ப காதல் போன்ற கேடுகட்ட சமாச்சாரங்களுக்காகவெல்லாம் இஸ்லாத்தை துறந்து விட்டு கண்டவனோடு ஓடி போகிற நிகழ்வுகள் காரணம் மக்தப் கல்வி தரப்படாமல். ஒரு பதினாலு வயதுக்குள்ளார மக்தபுகளில் சேர்த்து அல்லாஹ்வை குறித்து, இறை அச்சத்தை குறித்து, மறுமையை குறித்தெல்லாம் சிந்தனைகள் ஊட்டப்படாததின் விளைவு குறிப்பிட்ட வயதை அடைகிற போது பள்ளிக்கு செல்கிறேன், கல்லூரிக்கு செல்கிறேன், வேலைக்கு செல்கிறேன் என்றெல்லாம் சொல்லி இப்ப பெற்றவர்களை கதற விட்டு விட்டு கெஞ்சி காலில் விழுந்தாலும் கூட நான் வருவதற்கு தயாரில்லை என்றெல்லாம் நிறைய நிகழ்வுகளை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப அடிப்படை காரணமாக சொல்லுவதானால் சிறு வயதில் மக்தபுகளை புறக்கணித்தது, வெறுமனே பள்ளி கல்வி மாத்திரமே போதும் என்று சொல்லி பெற்றோர்களின் தவறான முடிவு இன்றைக்கு இந்த இடைநிலையை சந்தித்துக் கொண்டிருக்கிற மன்னிமிக்கவர்களே. ஒரு மிகப்பெரிய புள்ளி விவரம் சொல்லுகிறது, நம்முடைய இந்திய நாட்டுல மட்டும் கடந்த சில ஆண்டுகளில் முஸ்லிம் பெண்கள், இளம் பெண்கள் இப்ப மாற்று மதத்தாரோடு மணமுடித்து போன நிகழ்வுகளில் எண்ணிக்கை எட்டு லட்சம் என்று குறிப்பிடுகிறார்கள் இந்திய அளவுல. இப்ப எட்டு லட்சம் பெண்கள் ஈமானை துறந்து விட்டு இஸ்லாத்தை உதறிவிட்டு வெளியே போகிறார்கள் என்று சொன்னால் நாளை மறுமையில் யார் பொறுப்பு? பெற்றோர்கள் யோசித்தாக வேண்டும். நம்முடைய பொறுப்பு மக்தபுகளில் சேர்க்க வேண்டும். குர்ஆன் ஹதீஸுடைய கல்வியை தர வேண்டும். தக்குவாவை இறையச்சத்தை உள்ளங்களிலே போதிக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நாம் கண்டும் காணாமல் போகிற போது மறுமையில் நாம் குற்றவாளி. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இளைஞர்களுக்கும் கூட இன்னைக்கு நிறைய பெற்றோர் செய்யக்கூடிய தவறு, என் புள்ள படிச்சா போதும், என் புள்ள டென்த்ல நல்லா மார்க் எடுக்கணும், காலேஜ்ல நல்லா படிக்கணும், இப்ப நிறைய கை நிறைய சம்பாதிக்கணும், எல்லா மார்க்கத்துல அனுமதி இருக்குது. இப்ப மார்க்கத்தில் ஹலாலாக வருமானத்தை தேடுவது மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனால் மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு ஒரு சில சூறாக்கள் கூட ஓத தெரியாத அளவிற்கு அல்லாஹ்வை அறியாமல் கற்கிற கல்வி அது பலனளிக்காத கல்வி. கண்ணியமிக்கவர்களே, குர்ஆனின் முதல் வசனம் சொல்லுகிற வார்த்தை அதுதான், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், நீ படி, நிறைய கல்வியை கற்றுக்கொள், அல்லாஹுவின் திருநாமத்தோடு கற்றுக்கொள். அல்லாஹுவை மறந்துவிட்டு நீ கற்கிற போது அது உதவாத கல்வி, அது உலகிலும் பலன் தராது, மறுமையிலும் பலன் தராத கல்வி. இன்றைக்கு பெற்றோர்கள் செய்கிற ஒரு தவறு, அல்லாஹுவை மறக்கடித்து கல்வியை தருகிறோம். எத்தனையோ பெற்றோர்கள் யோசிக்க வேண்டும். பத்து பன்னெண்டாவது போனதுக்கு அப்புறம் கூட அவனுக்கு ஜும்மா தொழுகை இல்லை. எவ்வளவு மிக மோசமான வீழ்ச்சிக்கு நாம் வழி வழிதெடுத்திருக்கிறோம். பெற்றோர்கள் சர்வசாதாரணமாக சொல்லுகிற வார்த்தை, என் புள்ள முதல்ல படிக்கட்டும் அப்புறம் தொழுதுக்கட்டும். இப்ப ஜும்மா போன்ற வாஜிபான தொழுகைகள் கூட வயது வந்ததற்கு பிறகும் கூட பெற்றோர்கள் கண்டுகொள்ளாமல் முதலில் படிப்பு முக்கியம், இபாதத்துகள் வணக்கங்கள் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்கிற போது அந்த குழந்தை வளர்ந்து நல்ல நிலைக்கு வருகிற போது எப்படி அந்த பெற்றோரை பார்க்கும்? இப்ப இருக்கவே இருக்கிறது இந்த சமுதாயத்தின் மிக பெரும் சாபக்கேடு முதியோர் இல்லங்கள். ஒண்ணு முதியோர் இல்லத்துல கொண்டு போய் விட்டுருவான், இல்ல வீடுகளிலேயே வேலைக்காரர்களை போல வயதான பெற்றோர்களை கண்டும் காணாத நிலை கண்ணியமிக்கவர்களே. எனவே உரிய காலத்தில் மார்க்கத்தை தர நீங்கள் தவறினால், மக்தபுகளில் சேர்க்க தவறினால், இறையச்சத்தை போதிக்க தவறினால் விளைவுகள் மிக ஆபத்தாக இருக்கும் கண்ணியமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம். என்ன சொல்ல போனா இந்த கா இந்த தலைமுறை நம்முடைய பிள்ளைகளை எவ்வளவு தூரம் இன்றைக்கு பெற்றோர்கள் பள்ளிகளை விட்டு பிள்ளைகளை பிரிக்கிறோம், பள்ளிகளை விட்டு பிள்ளைகளை தூரப்படுத்துகிறோம். அடுத்த தலைமுறை இன்றைக்கு மார்க்கத்தை கற்பது, மார்க்கத்தை கடத்தப்படுவது இன்றைக்கு குறைக்கப்படுகிறது கண்ணியமிக்கவர்களே. எனவே மக்தப் மதரசாக்களின் அவசியத்தை மிக முக்கியமாக உணர வேண்டும். மௌலானா ரூமி ரஹமத்துல்லாஹி அவங்க அற்புதமாக சொல்லுகிறார்கள். மௌலானா ரூமி சொல்றாங்க, எட்நூறு ஆண்டு கால ஸ்பெயின் சாம்ராஜ்யம், இஸ்லாமிய மிகப்பெரிய வெற்றி ஆட்சி, மிகப்பெரிய வெற்றிக்கு சொந்தமான ஆட்சி இன்றைக்கு கிறிஸ்துவ நாடாக மாறி போயிருக்கிறது. இப்ப எட்டு நூற்றாண்டுகளாக முஸ்லிம்கள் ஆண்ட தேசம் சில காலங்களுக்கு பின்னால் ஒரு முஸ்லிமும் இல்லை என்கிற அளவிற்கு அழித்தொழிக்கப்பட்டது. முஸ்லிம்கள் ஒருவரும் இல்லாமல் துடை தெரியப்பட்டார்கள். அதன் வரலாற்று காரணங்களை எழுதுகிறார்கள். என்ன காரணம் தெரியுமா? மக்தப் மதரசாக்கள் அங்கே நல்ல முறையிலே நடக்காது. இப்ப வீழ்ச்சியின் காரணமாக எழுதுகிறார்கள், எந்த மஹல்லாக்களில், நாடுகளில், ஊர்களில் மக்தப் மதரசாக்கள் சரிவர இயங்கவில்லையோ இஸ்லாத்தின் வீழ்ச்சி அங்கே துவங்குகிறது. அந்த வீழ்ச்சியோட வரலாற்று கூட நிகழ்ச்சி எழுதுவாங்க. எப்ப வீழ்ச்சி ஆரம்பித்தது தெரியுமா? ஸ்பெயின் நாட்டுல அன்றைய கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களை வீழ்த்துவதற்காக மிக நீண்ட காலமாக காத்திருப்பாங்க. தினந்தோறும் ஒற்றர்களை அனுப்புவார்கள். எப்ப முஸ்லிம்களை அட்டாக் பண்ணலாம், தாக்குவதற்கு சரியான தருணத்தை அறிந்து வருவதற்காக தினந்தோறும் ஒற்றர்களை அனுப்புவார்கள். இந்த ஸ்பை ஒற்றர்கள் போய் பார்த்துட்டு வந்து சொல்லுவாங்களாம், இது தாக்குவதற்கு ஏற்ற தருணம் அல்ல. ஏன் என்று கிறிஸ்துவ பாதிரிகள் காரணம் கேட்கிற போது ஒற்றர்கள் இப்படி சொல்லுவார்களாம், நாங்கள் ஸ்பெயின் நாடுகளிலே போய் பார்த்தோம், முஸ்லிம்கள் எல்லோரது கரங்களிலும் அல் குர்ஆன், வயதானவர்கள் குர்ஆனோடு காதல் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்கள் பேசுகிற வார்த்தை குர்ஆனுடைய வார்த்தை. இளைஞர்கள், வயது வந்த பெண்கள் குர்ஆனோடு நெருக்கம் கொண்டிருக்கிறார்கள். இப்ப நாடு முழுக்கவே போகிற இடங்களில் எல்லாம் குர்ஆனிய மனம் கமழ்கிறது. குர்ஆனுடைய காதல் உள்ளங்களில் துளிர் விட்டு கொண்டிருக்கிறது. இப்ப நீங்கள் தாக்குதல் துவங்கினால் தோல்வி உங்களுக்கு நிச்சயம். ஒற்றர்கள் தந்த பதில். இப்படியே சில காலங்கள் கடக்கிற போது திடீரென ஒரு நாள் ஒரு ஒற்றன் போய் பார்த்து விட்டு சொல்லுவான், நீங்கள் ஸ்பெயின் முஸ்லிம்கள் மீது தாக்குதல் தொடுப்பதற்கு ஏற்ற தருணம் இது என்பான். கிறிஸ்துவ பாதிரிகள் கேட்பார்கள், என்ன காரணம் அப்படின்னு கேட்கிறப்ப அந்த ஒற்றன் சொல்லுவானா, ஒண்ணுமில்லை, இதுவரை நான் கண்ட காட்சி வேறு, இப்பொழுது அப்படியே காட்சி மாறி இருக்கிறது. என்ன வித்தியாசம் தெரியுமா? இது நாள் வரை குர்ஆனை உள்ளத்திலே ஏந்தியவர்கள், குர்ஆனை கையிலே சுமந்தவர்கள் ஒரு ஆற்றங்கரை நடந்து கொண்டிருந்தேன். ஒரு இளைஞன் நின்று அழுது கொண்டிருந்தான். என்ன காரணம் என்று கேட்டேன். அவன் சொன்னான், நான் பிரியப்பட்டிருக்கிற ஒரு பெண், அவளுக்காக ஆசையாய் ஒரு மோதிரம் வாங்கினேன், காசு சேமித்து வைத்து. அந்த மோதிரம் தவறி ஆற்றில் விழுந்து விட்டது. அதை எடுப்பதற்கு எனக்கு தெரியவில்லை, அதை நினைத்து அழுகிறேன். அப்ப ஒற்றன் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இவ்வளவு காலமும் காதல் குர்ஆனோடு, இன்றைக்கு பல்வேறு அசிங்கமான சமாச்சாரங்களில் அவர்களுடைய அன்பு மாறி இருக்கிறது. நீங்கள் போர் தொடுத்தால் வெற்றி நிச்சயம் என்று சொன்னான். அடுத்தடுத்து தொடுத்த தாக்குதல் எட்நூறு ஆண்டு கால சாம்ராஜ்யம் ஒன்றுமில்லாமல் அப்படியே துடை தெரியப்பட்டது. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், மக்தப் மதரசாக்கள் சாதாரணமான இடங்கள் அல்ல. அரபி மதரசாக்கள் ஏதோ சில குர்ஆன்களை சூறாக்களை கற்றுத்தருகிற இடங்கள் அல்ல. ஒரு சமுதாயத்தின் எழுச்சியும் வீழ்ச்சியும், ஒரு சமுதாயத்தின் உயர்வும் தாழ்வும் அளவுகோலாக கொள்ளப்பட வேண்டுமானால் மாணவர்களின் மார்க்க அறிவை பொறுத்து, மார்க்க போதனையை பொறுத்து, அதற்கு உறுதுணையாக இருக்கிற பெற்றோர்களின் உறுதியை பொறுத்து தான் நாம் முடிவு செய்ய முடியும். கண்ணியமிக்கவர்களே, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய பெற்றோர்கள் பள்ளி கல்விக்கு தருகிற முக்கியத்துவம், நல்லா படிக்க வைக்கலாம், இவ்வளவு வேணாலும் உயர்கல்வி கற்றுக்கொள்ளலாம், மார்க்கத்தில் அனுமதி உண்டு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆகலாம், பெரிய இன்ஜினியர் ஆகலாம், பெரிய பிஹெச்டி டாக்டர் ஆகலாம், எல்லா துறைகளும் மார்க்கம் அனுமதிக்கிறது. ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் மக்தப் மதரசாக்களை, வேறு அரபி மதரசாக்களை கொஞ்சம் ஏளனமாக பார்க்கிற, பல்வேறு கான்வென்ட் சிபிஎஸ்இ பள்ளிகளோடு ஒப்பிட்டு பார்க்கிற அது போன்ற நடைமுறையிலே மாற்றம் வர வேண்டும். இன்னைக்கு நம்ம பெற்றோர்கள், குறிப்பா தாய்மார்கள் எப்படி இருக்காங்க தெரியுமா? இப்ப ஸ்கூலு காலேஜுக்கு அனுப்புறப்ப எப்படி அனுப்புறாங்க? நல்லா நீட்டா யூனிஃபார்ம் போட்டு, நல்லா எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பிரிஸ்கா அப்படியே எழுப்பி அவனை அவ்வளவு அறக்க பறக்க சாப்பாடுலாம் ரெடி பண்ணி இப்ப எவ்வளவு மெனக்கெடுகிறார்கள். காரணம், அந்த கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறார்கள். ஃபீஸ் லட்சக்கணக்கில் கட்டுவதற்கு தயார், டொனேஷன் என்கிற பெயரில், மாதாந்திர ஃபீஸ் என்கிற பெயரில். இப்ப பள்ளி கல்லூரி எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் சரி, தனியாக வாகன கட்டணம் தனி. ஆனா மதரசா அடுத்த தெருவுல இருக்கும், ஒழுங்கா அனுப்ப மாட்டாங்க. அடுத்த தெருவுல மதரசா இருக்கும், நேரத்துக்கு ஒழுங்கா அனுப்ப மாட்டாங்க. பத்து நிமிஷம் அவங்க லேட்டா தான் வருவோம்.
விடுப்பு விடுமுறை என்று சொன்னாலும் கூட இப்ப பள்ளி கல்லூரிகளுக்கு இவனா லீவ் எடுத்துக்கிறேன்னு சொன்னா கூட வழியை அனுப்பிச்சிருவான். இல்ல பாடம் போயிடும் உனக்கு, இந்த டெஸ்ட் இருக்கு அந்த டெஸ்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப ஒரு நாள் விடுமுறை கூட பெற்றோர்கள் சம்மதிப்பதில்லை. ஆனால் மதரசா என்று வருகிற போது சர்வசாதாரணமாக ஊருக்கு போனா லீவ் எடுத்துக்கிறது, இப்ப அவங்க கூட பண்றது இல்லை. காரணம், மார்க்க கல்வியின் முக்கியத்துவம் உள்ளத்துல அவ்வளவுதான் இருக்குது. சாதாரணமா லீவ் எடுத்துக்கிறது, ஒரு டூர் போனா லீவ் எடுத்துக்கிறது, ஒரு ஷாப்பிங் போனா லீவ் எடுத்துக்கிறது. இன்றைக்கு நம்முடைய பெற்றோர்களின் நிலைகளை பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப மதரசா யூனிஃபார்ம் விஷயத்துல கூட எவ்வளவு கவனக்குறைவாக இருக்கிறோம். இப்ப நீங்கள் மதரசாவின் சட்ட திட்டங்களை மதித்து மிகச் சரியாக நடக்கிற போது அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் மிகச்சிறந்த குழந்தைகளாக உருவாக முடியும் கண்ணியமிக்கவர்களே. என்ன சொல்ல போனா ஸ்கூல் காலேஜுக்கு அனுப்புறப்ப வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்பிச்சு வைப்போம், சிரிச்ச முகத்தோட அவனுக்கு நல்ல முறையில அன்பா பேசி அனுப்பிச்சு வைப்போம். இதே யாராவது மதரசா வரப்ப யாரும் அனுப்புறோமா? அவனா என்ன செய்வான், யூனிஃபார்ம் எடுத்து அதுக்கப்புறம் போட்டுக்கிட்டு அப்படியே பேக்க தூக்கி மாட்டிக்கிட்டு தலையில தொப்பி சரியா போட்டு போடாம ஒரு சைஸா ஒரு சைடா இருக்கும். அப்படியே சில பேருக்கு தொப்பிலாம் வந்து இங்க வந்து சரி பண்ணிக்கிட்டு இருப்பான். சில பேர் பேண்டே மாத்தி போட்டு வருவான். நம்ம தான் பாத்துருக்கு, அப்படி பிரட்டி தலையில போட்டு வந்திருப்பான். ஸ்கூலுக்கு யாராவது அப்படி செய்யறோமா? இப்ப எவ்வளவு தூரம் இன்றைக்கு அறியாமை கண்ணியமிக்கவர்களே. எனவே மார்க்க கல்வியின் மகத்துவம் முதலில் பெற்றோர்கள் உள்ளத்திலே வர வேண்டும். இது எத்தனை உயர்ந்த கல்வி. இப்ப குர்ஆன் ஹதீஸின் கல்வி நாளை சுவனத்திலே உங்களை கொண்டு போய் சேர்க்கிற கல்வி. நீங்கள் ஹாஃபிஸ்களாக உங்கள் குழந்தைகளை உருவாக்கினால், நீங்கள் அதற்கு வாய்ப்பு தந்தால், அதற்குரிய உலகில் வருமானங்கள் குறைவு என்பதை நீங்கள் சகித்துக் கொண்டால், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், நாளை மறுமையில் அவர்களை ஹாஃபிஸாக உருவாக்கிய பெற்றோர்கள் உங்கள் தலையில் கிரீடம். இப்ப மறுமையில் நீங்கள் ராஜா, அப்ப தலையில் கிரீடம், சூரிய ஒளியை மிஞ்சுகிற அளவிற்கு வெளிச்சம் பிரகாசம் தருகிற கிரீடம் கண்ணியமிக்கவர்களே. இப்ப மறுமை வாழ்வு நிரந்தர வாழ்வு. உலக வாழ்வு லட்ச சம்பளம் வாங்கினாலும் சரி, சில காலங்களுக்கு பின்னால் முடிந்து போகும் கண்ணியமிக்கவர்களே. எனவே மறுமையை முன்வைத்து இறுதியாக நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நாளை மறுமையில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சில பெற்றோர்களுக்கு சுவனத்திற்கு போனதற்கு பின்னால் பதவிகளை உயர்த்துவான். சுவனத்து பதவிகளில் கிட்டத்தட்ட ஹதீஸ்களிலே வருகிறது, சுவனத்து பதவிகள் குர்ஆனுடைய வசனங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பதவிகள் ஒவ்வொரு சொர்க்கத்திலையும். ஒரு பதவி ரெண்டு பதவி இல்ல, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு பதவிகள். அடுத்தடுத்த லெவலுக்கு அப்படி மேல போய்கிட்டே இருக்கலாம். நன்மைகள் கூடுகிற போது பதவிகள் கூடிக்கொண்டே போகும். திடீரென ஒரு பெற்றோர், ஒரு தாயோ தந்தையோ நல்ல பதவிகளை உயர்த்துவான். அவர் கேட்பாராம், யா ரப்பு அன்னா லிஹாதிஹி, யாரெல்லாம் இந்த பதவி உயர்வு எனக்கு எதற்கு? நான் தான் மௌத்தாகி சொர்க்கத்துக்கு வந்துட்டேன், என்னுடைய நன்மைகள் எல்லாம் அந்த பட்டோலைகள் மூடப்பட்டு விட்டது, நன்மைகளுடைய அந்த ரெக்கார்டு க்ளோஸ் பண்ணிட்ட, ஆனால் எனக்கு பதவி உயர்வு கிடைத்திருக்கிறது என்று கேட்கிற போது மலக்குகள் சொல்வார்களாம், இஸ்திக்ஃபாரி வலதிக்கல, நீ உலகில் விட்டு வந்த உன் குழந்தை, அது ஆணோ பெண்ணோ, ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ, நீ உலகில் உயிரோடு விட்டு வந்து அவனை ஹாபிஸாக குர்ஆனை உள்ளத்திலே சுமப்பவனாக நீ குழந்தையை விட்டு வந்திருக்கிற போது அவன் தொழுகைக்கு பின்னால் உனக்காக அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்டான். இஸ்திக்ஃபார், யா அல்லாஹ் என் பெற்றோரை மன்னிப்பாயாக, யா அல்லாஹ் என் தாயை மன்னிப்பாயாக, என் தந்தையை மன்னிப்பாயாக. அவன் மனம் உருகி பெற்றோர் மீது கொண்ட பாசத்தால் அவன் செய்த இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு உனது பதவியை உயர்த்தது என்று பதில் வருமா? கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். சுவனம் செல்வது மட்டுமல்ல, சுவனத்தில் பதவிகள் உயர வேண்டுமானால், பெரும் உயர் பதவிகளை பெற வேண்டுமானால் குழந்தைகளை சாலிகானவர்களாக உருவாக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அதற்கு மக்தபுகளின் துணை மிக அவசியம். இப்ப மக்தபுகளோடு அவர்களை இணைக்க வேண்டும். எவ்வளவு தூரம் மக்தபுகளை நம்ம குழந்தைகளை முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அல்லாஹ் ஜலஷானு தாலா எதிர்காலத்தை சிறப்பாக ஆக்கி தருவாங்க. கண்ணியமிக்கவர்களே, எனவே பெற்றோர்கள் முதலாவதாக நம்முடைய உள்ளங்களில் இந்த தவறான எண்ணங்களை களைய வேண்டும். ஸ்கூலோடு ஒப்பிட்டு பார்த்து மக்தபுகளின் தரத்தை நாம குறைத்துக் கொள்கிற, கொஞ்சம் மக்தபுகளை மதரசாக்களை ஏளன பார்வை பார்க்கிற, மக்தபுகளில் என்ன சாதித்து விட முடியும் என்று எண்ணுகிற மனமாற்றம் வர வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வின் அருளால் நிறைய பிள்ளைகளை ஓட அனுப்புறாங்க. அதனால நூற்றுக்கு நூறு என்கிற ஒரு இலக்கை அடைய வேண்டும். யார் யாரெல்லாம் மக்தபு வர்றாங்களோ அவர்கள் நல்ல முறையை அனுப்புறதுக்கு முயற்சி பண்ணணும். எந்தெந்த குழந்தைகள் இன்னும் மக்தபுகளில் வரவில்லையோ அவர்களை முழுமையாக அனுப்ப கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நல்ல விளக்கத்தை தந்தருள்வானாக, அல்லாஹ் ஹிதாயத்தை தந்தருள்வானாக, அல்லாஹ் மக்தபுடைய மகத்துவத்தை உள்ளங்களிலே போடுவானாக, மக்தப் மதரசாக்களின் வளர்ச்சிக்கு உதவி செய்யக்கூடிய பெற்றோர்களாக ஆக்கி அருள்வானாக. நம்முடைய குழந்தை செல்வங்களை எல்லாம்.